நாலகே கொடவேவா என்பவர் எப்படிப்பட்டவர்? அவர் இன்றைக்கு எங்க இருக்கிறார் என்று சொன்னால் இந்த சஜித்தினுடைய ஆலோசகராக வந்து விட்டார். அப்ப இந்த அந்த ஆலோசகரோடு இப்ப இங்க இந்த ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்திருக்கிறான். யார் என்றால் இந்த ஒருத்தர் நண்பனின் வடிவில எதிரியாக இருக்கிறார். இந்த கஜேந்திரகுமார் நண்பனின் வடிவில எதிரியாக இருக்கிறார். ஆஹ் சாணக்கியன் அவர்கள் நண்பனின் வடிவில் வந்த உளவாளியாக இருக்கிறார். சாணக்கியனுடைய ஜில்மால் கோல்மால்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறாரா அல்லது அறிவுஜீவிகளுக்கு தெரியாது என்று நினைக்கிறாரா? இந்த சாணக்கியன் என்ன செய்தார் ஆரம்பத்தில் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஐநாவில் கொண்டு வரப்பட்ட முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானம் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த தீர்மானத்துக்கு எதிராக இலங்கையிலே தமிழ் பகுதியிலே வடக்கிலே சந்திரகுமாரும் கிழக்கிலே இந்த சணக்கியனும் தானே எதிராக அவர்கள் வெளியுலக அழுத்தங்களினாலே தான் விட்டார்களே தவிர நீங்கள் கொடுத்த ஒத்தனங்களினால இல்ல. நீங்கள் கொடுத்தது மசாஜ். அவர்கள் அதாவது திடகாத்திரமாக தமிழ் மக்களுக்கு உதைப்பதற்கு கொடுத்த மசாஜ் தான் நீங்கள் கொடுத்தது. சஜித் பிரேமதாசா தனக்கு ஒரு செயலாளர், அதாவது செயலாளராக அல்லது தன்னுடைய ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், கோட்டபாயா ஒரு ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், கலாநிதி நாலக்க கொடகே எத்தகைய மனிதர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய இந்த முடிவு என்பது தமிழரசு கட்சியை இரண்டாக உடைப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழரசு கட்சியின் ஒரு அணி அரியநேந்திரன் அண்ணரின் பக்கமே நிற்கிறது.
பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
Nine six triple zero triple zero three seven.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
ஒரு நாட்டினுடைய நாடாளுமன்றம் என்பது அந்த நாடாளுமன்றத்துக்கென்று சில மரபுகள் இருக்கின்றன. அந்த மரபுகளை சார்ந்து சில விடயங்கள் இருக்கின்றது. அந்த நாடாளுமன்றத்தினுடைய பண்பாடுகள் மரபுகளின் அடிப்படையிலே தான் நாடாளுமன்றத்தினுடைய இயங்கு நிலை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இலங்கை நாடாளுமன்றத்தின் தன்மைகள் முழுமையாக அந்த நாடாளுமன்ற மரபுகளுக்கு ஏற்றாற்போல் இருப்பது குறைவு என்பதும் ஒரு கருத்து இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழர் தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய இருவர் நாடாளுமன்றத்தில் தமிழ் பொது வேட்பாளர், அதாவது கட்சிக்குள் பேச வேண்டிய விடயங்களை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார்கள் என்கின்ற கருத்து பலர் மத்தியில் விமர்சன பார்வையில் முன்வைக்கப்படுகின்றது. உங்களுடைய பார்வையில் அவை எப்படி இருக்கின்றது? ஒரு அரசியல் விமர்சகராக அரசியல் சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த மரபு சரியான?
அதாவது தங்களுடைய எதிரிகளை வீழ்த்துவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஆஹ் எங்கே என்ன பேச வேண்டும், எங்கே என்ன பேசக்கூடாது என்பதற்கும் இந்த ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நல்ல உதாரணமாக தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். ஏனென்றால் நாடாளுமன்றம் என்பது அந்த நாட்டுக்குரிய சட்டங்களை இயற்றுவதற்கான மன்றம். அது அந்த மன்றத்திலே நாட்டிலே தமிழ், அதாவது தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், சிங்கள மக்களாக இருக்கலாம், அந்தந்த மக்களுடைய அந்தந்த பிரதிநிதிகள் தங்களுடைய மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசுவதும் இலங்கையினுடைய அரசியல் சட்டத்துக்கு தேவையானவற்றை தேவையான சட்டங்களை உருவாக்குவதற்காகத்தான் இந்த மக்களுடைய நல்லது கெட்டவைகளை பேசுவது, பேசுவதன் ஊடாக நல்ல சட்டங்களை உருவாக்குவதும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதும் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேலையாக இருக்கு. நடைமுறைப்படுத்துவதற்கான உந்து சக்தியை கொடுப்பது. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்து நிர்வாகத்தை செய்வதல்ல. அதாவது ஒரு அரசு என்கின்ற போது அதுக்கு சட்டம், நீதி, நிர்வாகம் என்ற மூன்று துறைகள் இருக்கின்றன. இந்த மூன்று துறைகளும் ஒன்றை ஒன்று தங்காமலும் ஒன்றை ஒன்று ஆட்கொள்ளாமலும் இயங்கும். அதாவது சட்டத்துறை தன்னுடைய வேலை, சட்டத்துறை என்பதுதான் இந்த நாடாளுமன்றம். இந்த நாடாளுமன்றத்தில் சட்டங்களை உருவாக்குவது. அப்ப இந்த நாட்டுக்கு தேவையானவற்றை பேசுவது தான் நாடாளுமன்றத்தின் பங்காக இருக்கிறது. நீதித்துறை அது நீதியை வழங்கும். அதே போல நிர்வாகத்துறை என்பது இலங்கையில ஒற்றையாட்சியின் கீழே, ஜனாதிபதியின் கீழே இருக்கின்ற அந்த நிர்வாக முறைமை, அதாவது இருபத்தி நாலு மாவட்டங்களும் இருபத்தி நாலு அரசாங்க அதிபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கூடாக இந்த நிர்வாக ஒழுங்கை அவர்கள் செய்வார்கள். அதை விட இந்த உள்ளூராட்சி மன்றம் இதுகளெல்லாம் இந்த நாடாளுமன்றத்துக்கு அடுத்த கட்டமாக உள்ளூர் பிரச்சனைகளை பார்க்கின்ற அவைகளாக இருக்கின்றன. அப்ப இங்க நாடாளுமன்றத்தில் போய் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்குள் தங்களுடைய கட்சிகளுக்குள் இருக்கிற பிடுங்குப்பாடுகளை தங்களுடைய பங்கு போடல்களுக்காக அவற்றை போய் அங்க நாடாளுமன்றத்தில் பேசுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை, அதை பேசவும் தேவையில்லை. ஆனால் இங்கே நாடாளுமன்றத்தில் போய் இவர்கள் இந்த காட்டி கொடுப்பு வேலைகளை செய்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு இடையில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்றால் அப்ப எதிரிக்கு என்ன நடக்கும் என்றால், ஓகே இவன் இந்த பிரச்சனை இந்த இடைவெளிக்குள்ள நல்ல ஆப்பச்சேரி விடுவான் எல்லா இடமும். அப்ப இந்த தமிழ் மக்களுடைய தேசியத்தன்மை என்று சொல்ற அந்த ஒன்று திரண்ட வடிவத்தை உடைத்து விடுவது, பல பல பிரிவுகளாக பிரித்து விட்டு தமிழ் மக்களுடைய குழப்பங்கள் இருந்தால் தமிழ் மக்கள் தங்கள் தேசிய அபிலாசைகளுக்கான குரல்கள் அங்கே ஒலிக்க மாட்டாது. அதைத்தான் எதிரி விரும்புகிறான். அப்ப எதிரி எதை விரும்புகிறானோ அதை செய்வதுதான் இவருடைய வேலையாக இருக்கிறது.
அப்ப இந்த நாடாளுமன்ற குறிப்பாக சாணக்கியனாக இருக்கலாம், அதுல அதற்கு முதல் கஜேந்திரகுமாரனாக இருக்கலாம், இரண்டு பேரும் தமிழ் மக்கள் மத்தியில அதாவது நண்பனின் வடிவில் இருக்கின்ற ஒரு மிக பிரதான எதிரிகளாக இருக்கிறார்கள். ஒருவர் நண்பனின் வடிவில் எதிரியாக இருக்கிறார், இந்த கஜேந்திரகுமார் நண்பனின் வடிவில எதிரியாக இருக்கிறார். ஆஹ் சாணக்கியன் அவர்கள் நண்பனின் வடிவில் வந்த உளவாளியாக இருக்கிறார். இந்த இரண்டு பேரும் தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை, தமிழ் மக்களுடைய நல்வாழ்வை, தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை நாசமாக்குவதே அவருடைய பொருள், அவருடைய வேலையாக இருக்கிறது.
ஆனால் திவாகரன் அவர்களே, நீங்கள் நீங்கள் கூறுகின்ற நீங்கள் நீங்கள் கூறுகின்ற அத்தனை காரியங்களும், அதாவது நீங்கள் கூறியவை ஒரு வரைவிலக்கணமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் கூட சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகின்ற போது தமிழீழ விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்களே இன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கின்றார்கள். ஆஹ் தமிழ் மக்களுடைய அந்த பொது வேட்பாளருக்கு பின்னால் தமிழ் மக்களை காட்டி கொடுத்தவர்கள். திவாகரனும் தமிழ் மக்களை காட்டி கொடுத்தவர்.
இங்கே அதாவது இந்த தமிழ் மக்களை யார் காட்டி கொடுத்தார் என்றதுக்கு நல்லொரு உதாரணம் இங்க சாணக்கியன் தன் வாயால் த நுணலும் தன் வாயால் கெடும் என்று சொல்வார்கள். அதாவது தவளை தண்ட வாயால கெட்டு பாம்பிட்ட கடி வேண்டுமாம் பின்பக்கத்துல. அதை போலதான் இந்த சாணக்கியன் என்ன செய்கிறார் என்றால் தமிழ் மக்களை காட்டி கொடுத்தார். யார் காட்டி கொடுத்தார்? இந்த சா இந்த சாணக்கியனுடைய ஜில்மால் கோல்மால்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறாரா, அல்லது அறிவுஜீவிகளுக்கு தெரியாது என்று நினைக்கிறாரா? இந்த சாணக்கியன் என்ன செய்தார் ஆரம்பத்தில் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தேர்தல்ல போட்டியிட்டு இருக்கிறார். அதாவது கோத்தபாயாக்களுடன் போட்டியிட்டு இருக்கிறார், அதாவது வெத்திலை சின்னத்துல போட்டியிட்டு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் செய்த மிக துரோகமான ஒரு செயல் பலரும் பலருடைய கண்ணுக்கும் படவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஐநாவில் ஐநாவில் கொண்டு வரப்பட்ட முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானம் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த தீர்மானத்துக்கு எதிராக இலங்கையிலே தமிழ் பகுதியிலே வடக்கிலே சந்திரகுமாரும் கிழக்கிலே இந்த சணக்கியனும் தானே எதிராக குறிப்பிட்ட ஒரு மக்கள் கூட்டத்தை திரட்டி கொண்டு போய் நின்று அந்த ஐநா தீர்மானத்துக்கு எதிராக கூக்குரலிட்டார்கள். தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி கிடைப்பதை தடுப்பதற்காக வேலை செய்த இந்த சாணக்கியன் இப்போது தான் ஒரு தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக காட்ட முனைகிறார். அது காட்டுவது என்பது கூட அவர் தன் வாயாலே கெடுகிறார், தானே காட்டி கொடுத்ததை அங்கே ஒப்புக்கொள்கிறார். ஏனென்றால் சாணக்கியன் அந்த அதாவது ஒரு ஐநா தீர்மானத்தை எதிர்த்தார் என்று சொன்னால் காட்டி கொடுத்தவர்கள் எம்மாத்திரம் என்று கேட்கிறேன். இவர் மிக பிரதானமான ஒரு எதிராளியே இவர் தானே தமிழ் மக்களுக்கு எதிராக. இவர் என்ன முகத்தோடு தமிழரசு கட்சிகளை வந்து தேர்தலில் போட்டியிட்டார், இவருக்கு எவ்வாறு சீட் கொடுத்தார் என்றால் தமிழரசு கட்சியினுடைய முக்கிய இந்த முக்கியமானவர்தான் கேட்கணும். எதை கொடுத்து இவர் உள்ளுக்கு வந்தார் கட்சிக்கு? அதாவது பதிமூணு முப்பதுகள் ஒன்று தீர்மானத்துக்கு எதிராக மட்டக்களப்பிலே கூக்குரலிட்டவர் எவ்வாறு கட்சிக்குள்ள இவர்கள் எடுத்தார்கள் என்றால் அதற்கும் பின்னே ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். இது அதாவது இலங்கை அரசினுடைய திட்டமிட்ட சதியாக இருக்கிறது. இவர் உள்ளே புகுத்தப்பட்டார். அதாவது நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த ஹியூம் மாதிரி, அதாவது இந்திய இந்திய காங்கிரசுக்குள் நுழைக்கப்பட்ட ஹியூம் மாதிரி இவரும் ஒரு ஹியூம் தான். இவரை யார் எடுத்தார் என்றால் அதுக்கு பின்னால்தான் இவற்ற போஸ் இருக்கிறார் சுமந்திரன் ஐயா அவர்கள். அப்ப இவர்கள் இப்போது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அதாவது பதிமூன்று முப்பது பதினொன்று ஒன்று தீர்மானத்தை எதிர்த்தவர் இப்போது காட்டி கொடுத்ததை பற்றி பேசுகிறார். இரண்டாவது, அந்த அந்த அமர்வினுடைய பேச்சுக்களை பார்த்தால் அப்பட்டமான பொய்களும் நடிப்புகளும் தெரிகிறது. தாங்கள்
உங்களுடைய பேச்சிலும் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. நேற்று நாடாளுமன்றத்திலே சாணக்கியன் கூறியது போன்று பொது வேட்பாளரை எதிர்ப்பதனால் எனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது, தனக்கு அச்சுறுத்தல் என்று நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்துகின்றார். திவாகரன், சாணக்கியன் அவர்களை அச்சுறுத்துகின்றீர்களா? மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றவர், நீங்கள் எப்படி அவரை இப்படி கூற முடியும்?
மட்டக்களப்பு மட்டக்களப்பு மக்களை ஏமாற்றலாம் என்பதற்கு நல்ல ஒரு உதாரணமாகவும் அமைந்து விட்டது. இனி இனி வரும் காலங்களில் மட்டக்களப்பு மக்கள் விழிப்பாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஒரு தடவை மக்கள் தவற விடலாம், இரண்டாம் தடவை இந்த மக்கள் தவற விட மாட்டார்கள். இரண்டாம் தடவை அவர் போட்டியிடட்டன், பார்ப்போம் அவருடைய வாக்குகள் என்ன என்பதை. இவர் பற்றிய விவரங்கள் மக்களுக்கு தெரியாது. இவர் கவர்ச்சிகரமானதாக இருந்தார், மக்கள் வாக்களித்து விட்டார்கள், பாமர மக்கள். அதுவும் தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்துக்கு கீழே வந்தோடனே தலைவர் காட்டிய சின்னம் என்று சொல்லி வாக்களித்து விட்டார்கள் மக்கள். அதுதான் நடந்தது தவிர தனிப்பட்ட இந்த சாணக்கியனுக்கான எந்த செல்வாக்கும் கிடையாது. அது அந்த வீட்டு சின்னத்துக்கு கூட்டமைப்பின் கூட்டமைப்பு என்கின்ற தலைவர் உருவாக்கிய அந்த சின்னத்துக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை தவிர சணக்கியனுக்கல்ல. சணக்கியன் த தனக்குத்தானே முடிசூட்டி கொண்டிருந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. எதிர்காலத்தில் அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். ஆனாலும் சாணக்கியன் இப்போது இந்த இதிலே பேசுகின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும். இந்த ஐநா தீர் பதினாலாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த ஐநா தீர்மானத்தின் போது பெரும் குழப்பங்களை விளைவித்தவர் இந்த நாலக்க கொடகேவா. நாலக்க கொடகேவா அன்று கோத்தபாயாவினுடைய பிரத்தியோ செயலாளராக இருந்தால், ஆலோச ஆலோசகராக இருந்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியே ஐநாவில குழப்புவதுதான். தமிழ் மக்கள் ஆஹ் தங்களுடைய நீதி கோரிய போராட்டங்களை நடத்தி கொண்டு அங்கே ஐநாவிலே நிற்கின்ற போது தமிழ் மக்கள் மத்தியிலே வந்து அவர்களை குழப்பம் விளைவித்து எமோஷன் ஆக்கி அவர்கள் ஒரு குழ தமிழ் மக்களை ஒரு குழப்பவாதிகளாக காட்டுவதற்கான அசைன்மெண்ட் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதை அவர் கச்சிதமாக செய்தார். அத்தகைய அந்த குழப்ப நிலையை தமிழரசு நான் நினைக்கிறேன் நீங்களும் அந்த குழப்பத்தை நேரிலே பார்த்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த இடத்துல ஆஜராகி இருந்தீர்கள். அப்ப உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், இந்த நாளைக்கு நாளைக்கே கொடவே என்பவர் எப்படிப்பட்டவர். அவர் இன்றைக்கு எங்க இருக்கிறார் என்று சொன்னால் இந்த சஜித்தினுடைய ஆலோசகராக வந்து விட்டார். அப்ப இந்த அந்த ஆலோசகரோடு இப்ப இங்க இந்த ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்திருக்கிறான். யார் என்றால் இந்த சாணக்கியனும் சுமந்திரனும் கூட்டி சேர்ந்திருக்கிறான். அப்ப இவர்கள் அதாவது பாராளுமன்றத்திலே பேசுகிறார், தாங்கள் எதிர்வருகின்ற இதில் தேர் வெற்றி பெறுகின்ற ஜனாதிபதியை தாங்கள் ஆதரிப்பதனால் தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுத்து விடுவோம் என்று. அந்த ஐநா தீர்மானத்துக்கு எதிராக இருந்தவர் இவருக்கு ஆலோசகராக இருக்கிறார். அவர் ஏதாவது பெற்றுக் கொடுப்பார் என்று அவர் நம்புகிறாரா? நம்புகிறாரா? ரைட், அது அதுதான் விடுவோம். அப்ப அந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலாம் பதினைந்தாம் ஆண்டு தேர்தலிலே இவர் அங்கேதானே இருந்தார். ஏதாவது பெற்றுக் கொடுத்தீனமா? ஏதாவது உப்புக்கல்லை தானே பெற்றுக் கொடுத்தீனமா? அடிக்கடி இந்த சுமந்திரனும் சாணக்கியனும் சொல்லினோம் இந்த காணி விடுவிப்பு காணி விடுவிப்பு என்று ஒரு ஒரு பூச்சாண்டி காட்டினோம். காணி விடுவிப்பு என்பது ஏதோ தமிழ் மக்களுக்கு ஏதோ சன்மானம் கொடுத்தது போல அல்லது ஏதோ உதவி திட்டம் கொடுத்தது போல இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது அந்த மக்களுடைய சொந்த நிலம். அந்த சொந்த நிலத்தை வழங்க வேண்டியது இலங்கை சட்டப்படி வழங்கப்பட வேண்டும். அது நீதிமன்ற வழ வழக்குகளில் இருக்கிறது. ஆகவே ஐநாவும் ஐநாவுடைய அமர்வுகளிலே பேசுகின்ற போது அவற்றை விடுவிப்போம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் வெளியுலக அழுத்தங்களினாலே தான் விட்டார்களே தவிர நீங்கள் கொடுத்த ஒத்தனங்களினால் இல்லை. நீங்கள் கொடுத்தது மசாஜ். அவர்கள் அதாவது திடகாத்திரமாக தமிழ் மக்களுக்கு உதைப்பதற்கு கொடுத்த மசாஜ் தான் நீங்கள் கொடுத்தது. இவர் நினைச்சு கொண்டிருக்கிறார், தாங்கள் கொடுத்த அழுத்தத்தினால் அவர்கள் ஏதோ பயந்து காணிகளை விடுவித்து என்று அவர் நினைச்சு கொண்டிருக்கிறார் நினைச்சு கொண்டிருக்கிறார் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் மக்களுக்கு. அப்படி அல்ல. இப்படி கனவேர் யாருடைய பிள்ளைக்கு பேர் வைப்பினம் வந்து அது சனக்கியம் சனக்கியனும் அதுக்கு விதி விதிவிலக்கல்ல. யார்டையும் பிள்ளைக்கு பேர் வச்சு கொண்டிருப்பினம் வந்து அப்படி அல்ல. அது இயல்பாக நடக்கிற விஷயங்கள். இது ஒரு அரச நிர்வாக ஒழுங்கில் அது இயல்பாக நடக்கிற விஷயங்களாகத்தான் அதை பார்க்கப்பட வேண்டுமே தவிர இவர்கள் நினைப்பது போல அல்ல. காகம் இருக்க பனம்பழம் விழுந்த கதை தான் இது. அப்படி நாங்கள் பார்க்கக்கூடாது.
இப்போது தமிழரசு கட்சியின் ஒரு சிலர் வந்து மேடைகளில் சஜித்துக்கு ஆதரவாக கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இந்த பதிமூன்று பிளஸுக்கு மேலே சென்று என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் மஹிந்த ராஜபக்ச கூறியது. அந்த விடயங்களில் இப்போது தமிழரசு கட்சி சுமந்திரன் அணியினுடைய இந்த நகர்வு, அந்த பேச்சுக்கள் பதிமூன்று பிளஸுக்கு மேலே சஜித் பிரேமதாச செல்வார்.
இந்த ஏமாளிகளை என்னென்று சொல்ல, இந்த ஏமாளிகள் அடிக்கடி இந்த பதிமூன்று பதிமூன்று கதைக்கிறது. இவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தானே, இவர்களுக்கு அரசியல் கோட்பாட்டியல் விளங்கவில்லையா அல்லது அரசியல் தெரியவில்லையா? சும்மா நானும் நானும் எம்பி ஆவார்னு வாக்கு போட்டோன்னு இந்த சனங்களும் வாக்கு இந்த வீட்டு சின்னத்துல நிற்கிறாங்களோட வாக்கு போட்டோன்னு இவங்க கண்டபடி கதைக்கிறார்கள். அப்படி கதைப்பதல்ல, அப்படி கதைக்கவே கூடாது. பதிமூன்று என்பது என்ன? இலங்கையினுடைய அரசியல் யாப்பு பதிமூன்றாவது திருத்தமாக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சீர்திருத்தம். அந்த திருத்தம் நடைமுறைப்படுத்துவது என்பது இலங்கை அரசுடைய கடமை. அதை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உங்க பார்லிமெண்ட்ல நீங்கள் கதைக்க கூடாது. நீங்கள் நீதிமன்றங்களை நாட வேண்டும். இலங்கையுடைய நீதித்துறையை தான் நாட வேண்டும். பார்லிமெண்டத்துல காய்ச்சி அமல்படுத்தப்படுவதில்லை. நீதிமன்ற ஆணையை பெற வேண்டும். நீங்கள் அதை செய்யுங்கள். அதை விடுத்து பதிமூன்று பெற போறோம் பதிமூன்று பெற போறோம் அது அது எண்பத்தி எட்டாம் ஆண்டு செய்யப்பட்டது. எண்பத்தி ரெண்டாம் ஆண்டே அது இலங்கை அரசியல் ஜாப்பில் இணைக்கப்பட்டு விட்டது. இவ்வளவு முப்பத்தைந்து ஆண்டுகளாக நீங்கள் தொடர்ந்து ஏதோ அழுத்தம் கொடுக்கிறீர்கள், பதிமூன்று வருது பதிமூன்று வருது என்று ஏன் அந்த பூச்சாண்டி காட்டுறீர்கள்? பதிமூன்றை விட்டு விடுங்கள். அது இலங்கையினுடைய அரசியல் ஜாப்பு. அந்த அரசியல் ஜாப்புக்கு கட்டுப்பட்டு பணிந்துதான் இந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதவியில இருக்கிறார்கள். இந்த பதிமூன்று என்பது அதுக்கு ஏற்றுக்கொண்டுதான் இவர்கள் சத்திய பிரமாணம் செய்கிறார்கள். ஆகவே இந்த பதிமூன்றை பற்றி கஜேந்திரன் பேசினாலும் சரி, இந்த இவ்வாறான இந்த சின்ன மேளங்கள் பெரிய மேளங்கள் பேசினாலும் சரி, இவைகள் எல்லாம் பெரும் பம்மாத்து. அப்படி இல்லை, அது தேவையே இல்லை, அதை பற்றி பேசவே தேவையில்லை. பதிமூன்று என்பது செத்து போய்விட்டது. செத்து போன ஒன்றுக்கு அடிக்கடி மகுடி வாய்ச்சி இவர்கள் உயிர்ப்பிக்க வைக்க நிற்கிறார். அது செத்து விட்டது, அது தமிழ் மக்களுக்கு வராது.
உங்களுடைய உங்க உங்களுடைய கருத்தின் அடிப்படையிலும் இப்போது நீங்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலும் டாக்டர் நாலக குடகேவா என்பவர் தமம் சஜித் பிரேமதாசாவின் அருகில் இருக்கின்ற போது தமிழ் மக்களுக்கு எதுவும் சாத்தியமில்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அவர் ஒரு சாதாரணமான ஒருவராகத்தான் இருக்கின்றார். நீங்கள் எப்படி அந்த குற்றச்சாட்டை முன்வைக்க முடியும்?
இந்த இந்த உளவாளிகள் எவ்வாறு வருகிறார்கள், எவ்வாறு எதிரிகள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதற்கு நல்ல உதாரணம் தமிழ் மக்கள் மத்தியிலே ஹியூமை போல இந்த இந்த இப்போது இருக்கிற இந்த ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல முன்பு பல இயக்க அதாவது விடுதலை போராட்டம் ஆயுத போராட்டம் நடந்த காலத்திலும் சிங்கள பெரும்பான்மையை சார்ந்தவர்கள் இந்த இயக்கங்களை மத்திய குழுவினுடைய உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறுதான் இந்த நாள நாலக்க கொடகே என்பவர் ஒரு அரசியல் ராஜதந்திரி. அவர் இந்த இவர் அதாவது சஜித் பிரேமதாசா தனக்கு ஒரு செயலாளர் அதாவது செயலாளராக அல்லது தன்னுடைய ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், கோட்டபாயா ஒரு ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், கலாநிதி நாலக்க கொடகே எத்தகைய மனிதர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள சமூகத்தின் மிக அறிவு ஜீவிகள் இவ்வாறுதான் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எவ்வாறு தமிழ் மக்களை உடைப்பது என்பதற்கான அந்த ராஜேந்திர நகர்வுகளை கச்சிதமாக செய்வார்கள். இப்போது இந்த சஜித் பிரேமதாசாவுடன் இருவர் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு ஒரு உப்புக்கல்லும் கிடைக்காது. அதற்கு ஏற்ற வகையிலே அவர் காரியங்களை கச்சிதமாக செய்வார். பொதுவாக அவர்கள் எப்போதுமே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பழக்கம் இருக்கிறது. சிங்கள அரசியல்வாதிகள் மத்தியிலே எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்வார். ஓம் நாங்கள் செய்யலாம், ஓம் செய்யலாம், பிறகு செய்யலாம் என்று. முன்னை என்பதும் பின்னை என்பதும் இல்லை என்பதற்கு சமம் என்று தமிழ் மொழியில் ஒரு பழமொழி இருக்கிறது. அது பின்னை என்றால் பின்ன இல்லத்தான். சிங்கள மக்கள் மத்திய சிங்கள மக்கள் மத்தியினுடைய கலாச்சாரத்தினுடைய விழுமியம் அது. அதாவது எதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்கு அவர்கள் சிறந்த ராஜதந்திரிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கும் இது நல்ல உதாரணம். இங்கே கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக சிங்கள தலைவர்கள் யாராவது ஒப்புக்கொண்ட ஏதாவது ஒன்றை தமிழ் மக்களுக்கு கொடுத்தார்களா? தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு ஏதாவது கொடுத்தார்களா என்றால் இல்லை.
இல்லவே இல்லை, இன்று வரை நடக்கவில்லை. அது ஆயுத போராட்டம் நடந்த காலத்தில் நடக்கவில்லை. ஆயுத போராட்டம் இருந்தபோது பேசப்பட்ட பேச்சுக்கள் எதுவுமே நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் அதுக்கு பின்னர் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பின்னர், அதாவது சர்வதேச அழுத்தம் மிக பெரிய அளவில் அதிகரித்த போது அதற்கு எதிராக நின்றவர்கள் எல்லாம் இப்போது தமிழ் மக்களுக்கு தரப்போகிறார்கள் என்றால் அது ஒருபோதும் கிடையாது.
தமிழரசு கட்சி ஒரு தீர்மானம் நிறைவேற்றியது. அந்த நிறைவேற்றிய தீர்மானத்தின் பின்னர் மாவை சேனாதிராஜா அதனை ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருந்தார். கட்சி தலைமையின் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் அங்கு கலந்துரையாடல் என்றுதான் இருந்தது, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று. அதன் பின்னர் மறுகணம் ஒரு முரணான செய்தி வந்தது. அதன் பின்னர் அவர் ஊடறுப்பிலே மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார், சஜித் பிரேமதாசாவுக்கு தெரிய வேண்டும் தமிழரசு கட்சியின் தலைவர் யார் என்று. என்னுடன் அவர்கள் எந்த ஒரு கருத்துக்களையும் பேசவில்லை, பேணவில்லை. எனவே இந்த விடயம் தொடர்பில் கட்சியினுடைய விடயம் அவர்களுடைய தீர்மானம் என்று கூறுவதை விட இது தொடர்பில் இறுதி முடிவாக கட்சி இன்னும் முடிவெடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் கூறுகின்றார், வெற்றி பெறக்கூடிய வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி தன்னுடைய ஆதரவை தெரிவித்து விட்டது என்று. மாவை சேனாதிராஜா ஒட்டுமொத்தமாக நிராகரித்து வேறு திசையில் அந்த கருத்தை முன்வைக்கின்றார். சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார், வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டது என்று. ஒரே குழப்பமாக இருக்கின்றது. உங்களுடைய அரசியல் பார்வை எப்படி இருக்கும்?
ஒன்று, அந்த முள்ள முள்ளந்தண்டுள்ள உயிரிகள் முள்ளந்தண்டு இல்லாமல் வாழலாம் என்பதற்கு ஒரு வாழும் உதாரணமாக மாவை சேனாதிராஜா இருக்கிறார். ஏனென்றால் அந்த கூட்டத்தொடருக்கு அவர் சென்றிருக்க வேண்டும், அல்லது அதிலே ஆளுமை செலுத்தி இருக்க வேண்டும். அவர்களை கூட்டங்கள் நடத்துங்கள், எல்லாம் பாருங்கள் என்று சொல்லி விடுறது சொல்லுவதும், பிறகு அங்கே அவர்கள் தங்களுடைய குருப்பிசத்தை காட்டி தங்களுடைய குழுக்களை தனியே கூட்டி வைத்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதும், அவ்வாறு தீர்மானத்தை நிறைவேற்றியதன் பின்னர் தாங்கள் இதுக்கு உடன்பாடு இல்லை அல்லது இதனை நடைமுறைப்படுத்த முடியாது, நாங்கள் இறுதி முடிவெடுப்போம், நாங்கள் நல்ல காரியங்கள் நடக்கும் என்று இந்த பசப்பு வார்த்தைகள் பேசுவது அழகல்ல. இது ஒரு அரசியல் அரசியல் அநாகரிகம் என்றுதான் சொல்லுவேன். அடுத்தது, இந்த கட்சிக்குள் நடந்த இந்த ஜனநாயக முறைமை அங்கே கடைபிடிக்கப்படுவதில்லை. ஜனநாயக முறைமை என்பதை இவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அவர்கள் தாங்கள் ஜனநாயகம் பற்றி வாய்கிழிய பேசுவார்கள். உண்மையில் இந்த தீர்மானம் தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து, தமிழ் மக்கள் பரப்பில இருக்கிற அந்த கொதிநிலை சார்ந்து அவர்கள் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கவில்லை. அப்ப இந்த கட்சிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தாங்கள் என்ன சொன்னாலும் இந்த மக்கள் கேட்பார்கள் என்று. அப்ப இந்த நிலை இனி தொடரக்கூடாது என்பதற்காகத்தான்
அதைத்தானே சுமந்திரன் கூறுகின்றார், பொது வேட்பாளரை நான் தோற்கடிப்பேன், நான் கூறுகின்ற அல்லது தமிழரசு கட்சி விரல் நீட்டுகின்ற வேட்பாளரை மக்கள் ஆதரிப்பார்கள் என்கின்றார்.
நாங்கள் சொன்னபடிதான் எண்பது சதவீதமான மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனபடினால இந்த தடவையும் அப்படித்தான் நடக்கும். இந்த தடவையும் நாங்கள் சொல்லுற வேட்பாளருக்கு தான் வாக்களிப்பாங்க.
ஆணவம் கொண்ட இந்த மனிதனும் இந்த இந்த பிரபஞ்சத்தில் நிலைத்து வாழ்ந்தது கிடையாது, வெற்றி பெற்றதும் கிடையாது. இது ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடு. இந்த ஆணவம் மண்கவும் என்றுதான் நான் சொல்லுவேன். ஆகவே இங்க இவர்கள் தமிழ் மக்களுடைய மனதை தெரிந்து கொள்ளாமல், தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை புரிந்து கொள்ளாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் எப்போதும் தமிழ் மக்களோடு இரண்டர கலந்து வாழ்ந்ததில்லை. இவர்கள் தமிழ் தாயக நிலப்பரப்புக்கு வெளியே வாழ்ந்தவர்கள். தாயத்துக்கு வெளியே வாழ்ந்தவர்களுக்கு தாயகத்தில் உள்ள மக்களுடைய மனநிலையும் தெரியாது, அவருடைய வலியும் தெரியாது, அவருடைய வேதனையும் தெரியாது. இப்போது இங்கே இந்த தமிழரசு கட்சியினுடைய இந்த முடிவு என்பது தமிழரசு கட்சியை இரண்டாக உடைப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழரசு கட்சியின் ஒரு அணி ஆஹ் அரியநேந்திரன் அண்ணரின் பக்கமே நிற்கிறது. அவர்கள் தமிழனுக்குத்தான் வாக்கு, சங்குக்கே வாக்கு என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த எதிர்வரும் ஆஹ் ஜனாதிபதி தேர்தலுக்கான கூட்டங்களில் தமிழரசு கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் எல்லாம் பேச போகிறார்கள். அப்போது இவர்கள் என்ன அவர்களுக்கும் விளக்க கடிதங்கள் கேட்க போகிறார்களா? முடியாது. ஆகவே ஏற்கனவே சொல்லப்பட்டது போல இந்த தமிழரசு கட்சியை உடைத்து நொறுக்குவதற்காகவே அனுப்பப்பட்டவர்கள் இவர்கள். இவர்கள் உள்ளுக்கே வந்ததன் பிற்பாடுதான் தமிழரசு கட்சியிலிருந்து கஜேந்திரகுமார் வெளியே போனார். இவ்வாறு தொடர்ந்து பலர் வெளியே போனார்கள். கடைசியாக ஆஹ் டிஎன்ஏ உடைந்து சுக்குநூறாகி போய்விட்டது. இப்போது டிஎன்ஏ டிஎன்ஏ தனியாக தமிழரசு கட்சியை தனியே பிரித்து கொண்டு போனதே இவர்கள் தானே. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து நாங்கள் விலகி போகிறோம் என்று சொன்னவர்கள் வேற யாரும் இல்லை. அதாவது தேர்தலுக்காக நாங்கள் விலகி போகிறோம் என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரு கூட்டணியை உருவாக்கி கூட்டணியாக இருந்து கொண்டு தேர்தலுக்கு மட்டும் விலகி போய்விட்டு பேருந்து கூட்டு குத்தகை வைப்ப வைக்கலாம் என்று சொல்றார்கள். இது இது எந்த வகையில நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே தமிழரசு கட்சியை உடைத்து சின்னாபின்னப்படுத்துவதுதான் இவர்களுடைய இலக்கு. இவர்களிடம் இருந்து தமிழரசு கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆகவே இந்த தமிழரசு கட்சியை பாதுகாத்தால் தான் எதிர்காலத்தில் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் பற்றி பேசுவதற்கான ஒரு களம் கிடைக்கும்.
இப்போது தமிழரசு கட்சி எடுத்ததாக கூறப்படுகின்ற தீர்மானத்தை என்ன கோணத்தில் மக்கள் பார்ப்பது, அல்லது தென்னிலங்கையில் அது தீர்மானம் என்று அவர்கள் பார்க்கின்றார்களா?
இல்லாவிட்டால்
மக்கள் தமிழரசு கட்சியில் நிறைவேற்றப்பட்டதாக கூறப்பட்டு மாவை சேனாதிராஜா நிராகரித்த அந்த அந்த கோரிக்கை அல்லது தீர்மானத்தை எப்படி பார்ப்பது?
இந்த தீர்மானத்தை மக்கள் பெரிய அளவிலே கருத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இந்த சுமந்திரன் அவர்கள் பாணியிலே சொல்றால் இரண்டு கோமாளிகள் அல்லது நான்கு கோமாளிகளோ அல்லது ஒரு பதினாறு கோமாளிகள் செய்த வேலை என்று அவர்கள் சொல்லுவார்கள். அவ்வளவுதான். யாரை அவர் கோமாளி என்று சொன்னாரோ அவரே கோமாளி வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவர்கள் தான் கோமாளி வேலை செய்கிறார்கள். அதாவது நாடாளுமன்றத்தில் பேசுகின்றதே ஒரு கோமாளி கூத்தாகவே தெரிகிறது. நாடாளுமன்றத்திலே போய் வீட்டு அதாவது வீட்டுக்குள்ள பேச வேண்டியதை வெளியில போய் பேசினால் எப்படி இருக்கும்? நினைத்து பாருங்கள். ஒரு குடும்பத்தினுடைய வீட்டுக்குள் பேச வேண்டிய விடயத்தை வெளியே தெருவிலே ரெண்டு வாரவன் போறவனுக்கெல்லாம் பேசினால் எப்படி இருக்கும்? அல்லது ஒரு கோயில் பக்கத்து வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயில் திருவிழாவில் போய் நின்று பேசினால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கிறது. இந்த கோமாளி கூத்தாக இருக்கிறது இவருடைய பேச்சுக்கள். அப்ப வீட்டுக்குள் பேச வேண்டியதை வீட்டுக்குள்ளே தான் பேச வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரச்சனை தமிழ் மக்களுக்குள்ளே தான் அந்த தீர்வுக்கு காண வேண்டுமே தவிர எதிரியிடம் போய் தமிழ் மக்களுடைய பெரிய தமிழ் மக்களுக்குள்ள உடைவுகளை பேசினால் அவர்கள் இன்னும் உடைத்து விடுவார்கள். அப்ப இந்த அடிப்படை அறிவே இல்லாமல் தமிழ் மக்களுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக போய் இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வளவுத்துக்கும் இவர்கள் யாருடன் கூட்டு சேர்கிறார் என்றால் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷை, அதாவது ஒன்றரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டு ஆயிரக்கணக்கானோர் காணாமலாக்கப்பட்ட அந்த தீர்மானத்துக்கு, தமிழ் மக்களுக்கு சாதகமான வந்த தீர்மானத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்த தமிழ் மக்களை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை இவர்கள் கூட்டி சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் யாருடைய ஆள்? ஏனென்றால் தமிழரசு கட்சி உடைவின் இறுதி கட்டத்தை நடந்து விட்டது. ஆகிய அவர்கள் இப்போது தங்களுடைய தளம் திரும்பி விட்டார்கள். அவருடைய தளம் சிங்கள தேசியவாதம், அங்கே திரும்பி விட்டார்கள், அவ்வளவுதான்.
திடமாக கூறுகின்றீர்களா தமிழரசு கட்சி உடைந்து விட்டது அல்லது சிதைந்து விட்டது, அரசியல் முடிவுக்கு வந்து விட்டது என்று?
தமிழரசு கட்சி உண்மையிலேயே அது சிதைவடைந்து விட்டது, அது அது சிதைவுக்குள்ளாகி விட்டது. அதை அதை இப்போது இருக்கின்ற அதாவது தெரிவு செய்யப்பட்ட தலைவர் மேலெழுந்து வந்து அதை காப்பாற்ற வேண்டும். அதாவது தமிழ் தேசிய ஆதரவாளர்களை திரட்டி இந்த தமிழரசு கட்சியை காப்பாற்ற வேண்டும். இந்த வீடு உடைபடுவதற்கு அவர்கள் தூண்களை நாட்ட வேண்டும், இல்லையேல் வீடு உடைந்து விடும். அப்ப இதை செய்ய வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது, தமிழ் தேசியவாதிகளுக்கு இருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சியில் நிறையவே தேசியவாதிகள் இருக்கிறார்கள். இவ்வாறு சில உளவாளிகள் அவர்களை குழப்பி விட்டிருக்கிறார்கள். உளவாளிகள் கொஞ்சம் பேரை சேர்த்து கொண்டு வந்து இந்த கட்சியை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை அகற்றினால் தான், அல்லது இவர்களை ஒரு இவர்களை இவர்களுக்கு கடிவாளமிட்டால் தான் இந்த அதாவது தமிழரசு கட்சி நிலை பெறும். இல்லாவிட்டால் தமிழரசு கட்சி உடைந்து.
ஆனால் நீங்கள் இப்படியான குற்றச்சாட்டுக்களை வைத்தாலும் திரு சுமந்திரன், திரு சாணக்கியன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவர்கள் பின்னால் தானே நிற்கின்றார்கள். ஒரு பெரும் ஆதரவாளர்கள் அவர்களுக்கும் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது நீங்கள் இப்படியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பது என்பது ஒரு அபத்தமாக இருக்கின்றது அல்லவா?
இங்கே தமிழரசு தமிழரசு நீங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். அதாவது விடுதலை போராட்டம் நடந்து வன்னியிலே நொச்சி மோட்டையிலிருந்து மன்னார் நோக்கியும் இங்காலே மணலாறு நோக்கியும் பண்டடிச்சு எங்களுடைய படையணிகள் நின்ற போது கூட இலங்கை இராணுவத்தின் பக்கம் எங்களுடைய அணியினர் கொஞ்சம் பேர் நின்றார்கள் தானே. தமிழ் மக்களே தமிழ் மக்களுடைய ரட்சகர்கள் என்று கிளம்பியவர்கள் அங்கே நின்றார்கள், நின்றதை நீங்கள் பார்த்தீர்கள் தானே. அப்படித்தான் இதையும் பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் அரசியலும் குறிப்பாக நாடாளுமன்ற மரபுகளும் நாடாளுமன்றத்தில் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இன்றைய சூழ்நிலையில் தமிழ் மக்களுடைய நிலவரமும் எதிர்காலத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பரிணாமம் எப்படியான வகையில் செல்ல போகின்றது என்பது தொடர்பிலான மிக முக்கியமான அரசியல் கருத்துக்களை உங்களுடைய நேரங்களை செலவழித்து ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளைத் தேடி ஒரு ஊடறுப்பு.
நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். Ethnic Health Care, T Nagar. For details nine six triple zero triple zero three seven.